இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, இன்று தவக்காலத்தின் ஏழாம் நாள். ஆண்டவர் அழைப்பு விடுப்பதெல்லாம் நீ கேட்பதற்கு முன்பாகவே உன்னுடைய தேவைகள் என்ன என்று விண்ணகத்தந்தை அறிந்திருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலிருந்து அறுபத்தி ஒன்று வரையில் ஐநா சபையின் செயலராக பணியாற்றியவர் டங் ஹேமர். இவர் அமைதி நிலைநாட்டுவதற்காக ஆப்பிரிக்காவுக்கு செல்கின்ற போது விமான விபத்தில் இறந்து விட்டார். கிறிஸ்துவால் ஈர்க்கப்பட்டவர். இவர் இறப்பிற்கு பிறகு அவருடைய அறையை காலி செய்ய வேண்டும் என்று சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அவர் எழுதி வைத்த அன்றாட குறிப்பேடு ஒன்று கிடைக்கின்றது. அந்த குறிப்பேட்டில் அவர் எழுதி வைத்திருந்தது, நான் இறந்த பிறகு இதை ஒரு புத்தகமாக வெளியிட வேண்டும் என்று. அதைத்தான் மார்க்கிங்ஸ் என்ற தலைப்பில் ஒரு அருமையான புத்தகம் வெளியிட்டார்கள். லட்சக்கணக்கான பிரதிகள் விற்றன என்றால் அது மிகையாகாது. இந்த புத்தகத்தில் அவர் இறப்பதற்கு முன்பாக என்ன எழுதியிருக்கின்றார் என்று பார்த்தோம் என்றால், இறைவா, உம் பெயர் போற்றப்படுக, என்னுடைய பெயர் அல்ல. உன்னுடைய விருப்பம் நிறைவேறட்டும், என்னுடைய விருப்பம் அல்ல. உன் அரசு வருக, என்னுடைய அரசு அல்ல என்று அவர் எழுதி வைத்திருந்தாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபத்தை நாம் அன்றாடம் அடிக்கடி நம்மோடு கலந்த, நம்முடைய ரத்தத்துல, நம்முடைய மூச்சுல, நம்முடைய உணர்வுல கலந்து போன சிறு வயதிலிருந்து இந்த வயது வரையில எத்தனை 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 முறை நாம் கூறியிருப்போம். இன்று நாம் ஒவ்வொருவரும், ஆண்டவரே, உன் அரசு, உன் விருப்பம், உன் பெயர் என்றென்றைக்கும் போற்றப்படுக என்று சொல்லக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும். இந்த நாளில் ஆண்டவர் கூறுகிறார், வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே ஜெபிப்பதால் என்ன பயன்? இன்றைக்கு நம்முடைய ஜெபத்தை மூன்று விதமாக பிரிக்கலாம். உடல் சார்ந்த ஜெபம், மனம் சார்ந்த ஜெபம், ஆவிக்குரிய ஜெபம். பிரியமான சகோதரரே, உடல் சார்ந்த ஜெபம் எப்போதுமே வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவதால் இன்னும் இறையருளை பெற முடியும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள். மன அளவுல, நம்முடைய எண்ணங்கள் அளவுல, நம்முடைய எண்ணம் சுத்தமாக இருந்தால், பரிசுத்தமாக இருந்தால் எல்லாம் நடக்கும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள். ஆவியிலிருந்து புறப்படும் ஜெபம்.
ஆவிக்குரிய காரியங்கள், ஆவியுடைய எழுப்புதல், ஆவியுடைய தூண்டுதல், அவருடைய வழிகாட்டுதலை நம்ம ஜெபிக்கக்கூடிய ஜெபம். பிரியமான சகோதர சொல்லே, இன்று நம்முடைய ஜெபம் வெறும் பெயரளவுக்கு உடல் சார்ந்ததாக இருக்கின்றதா, மன சார்ந்ததாக இருக்கின்றதா, ஆவியை சார்ந்ததாக இருக்கின்றதா என்பதை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. நிறைய நேரங்கள்ல என் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கின்றமே தவிர, நான் பிறருடைய குற்றங்களை மன்னிக்காவிட்டால் என்னுடைய குற்றங்களும் என்னுடைய குறைகளும் என்னுடைய பலவீனங்களும் மன்னிக்கப்படா மாட்டா என்று நாம் நினைப்பதில்லை. யார் எப்படியோ நான் அர்ச்சிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், நான் என்னுடைய ஆன்மாவை நான் காத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோமே தவிர, என்னால் ஒரு ஆத்மம் காயப்பட்டிருக்கின்றது, என்னால் ஒரு நபர் சிரமத்தில் இருக்கின்றார், மனமுடைந்து போய் கிடக்கின்றார், அல்லது அவர் அன்பு மறுக்கப்பட்டிருக்கின்றது, அவருடைய உதவி மறக்கப்பட்டிரு மறைக்கப்பட்டிருக்கின்றது என்று நாம் ஒருபோதும் நினைப்பதில்லை. அவருடைய குற்றங்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்களுடைய குற்றங்களையும் மன்னியும் ஆண்டவரே என்று கூறுகிறோம். ஒருவேளை மன்னிக்க மறந்தோம் என்றால், மன்னிக்க முடியவில்லை என்றால், அல்லது மன்னிக்க நாம் தவறுகின்ற போது நம்முடைய குற்றங்களையும் ஆண்டவர் மன்னிக்க மாட்டார், அவரும் தவறி விடுவார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அமுக்கி குலுக்கி சறுக்கி விழும்படி நான் கொடுப்பேன் என்று கூறுகிறார். நீர் மன்னிப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தீர். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற போது கூட, தந்தையே இவர்கள் செய்வது என்ன என்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்ன தேவனே, இதோ அன்று நல்ல கள்வனை மன்னித்த தேவன் நீ எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னியும். ஆனால் எங்க வாழ்க்கையில இன்னும் எத்தனையோ நபரை மன்னிக்க முடியல, மறக்க முடியல. அவர்களெல்லாம் நினைத்தால் எங்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகமாகுது. அவர்களாம் நினைத்தா வேதனையா இருக்குது. காயப்பட்டு போயிட்டோம், அசிங்கப்பட்டு போயிட்டோம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றோம், மதிக்காம எங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க, அல்லது புறந்தள்ளிட்டாங்க, அல்லது எங்களுடைய உதவியை, அல்லது எங்களுடைய அன்பை, எங்களுடைய பணத்தை, எங்களுடைய பொருளை, எங்களுடைய உடலை எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, அபியூஸ் பண்ணிட்டாங்க. வாழ்க்கைக்கு, முன்னேற்றத்திற்கு, படிப்பிற்கு, அல்லது தொழிலில் இவங்கெல்லாம் முட்டுக்கட்டையா போட்டுற நபர்களை ஆண்டவரே எப்படி நான் மன்னிப்பது, எப்படி அவர்களை ஏற்றுக்கொள்வது, எப்படி அவர்களுக்காக ஜெபிப்பது? அவர்களால்தானே என் பிள்ளை இன்னைக்கு வாழா வெட்டியா இருக்குது, அவர்களால்தானே நான் இன்னைக்கு கடன்காரனா இருக்கிறேன், அவர்களால்தானே இன்றைக்கு நான் நிலபுலங்கள்லாம் விற்று இன்னைக்கு ஓட்டாண்டியா இருக்கிறேன். அவர்களால்தானே இன்னைக்கு நான் நஷ்டப்பட்டு கிடக்கிறேன், பெரிய இழப்பை சந்திச்சிருக்கிறேன், என் குடும்பத்துல பெரிய இறப்பை சந்திச்சிருக்கேன். ஆண்டவரே, அவர்களெல்லாம் நான் எப்படி மன்னிப்பது? இந்த தவக்காலத்தை எப்படி மனமாற அவர்களை நான் ஏற்றுக்குவது? மன்னிக்காவிட்டால் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டா என்று கூறுகிறீரே. ஆண்டவரே, இன்னும் எங்களுக்கு பலத்தை தாங்க, சக்தியை தாங்க, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தத்தை தாங்க. இதுதான் உலகம், இப்படித்தான் என்று நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமை தாங்க ஏசப்பா என்று இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, கேட்பதற்கு முன்பாகவே என்னுடைய தேவைகளை கொடுப்பேன், கேட்பதற்கு முன்பாகவே உன்னுடைய தேவைகள் என்ன என்று நான் அறிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய தேவனே, உமக்கு தெரியாத ஒன்றா? நான் இன்னும் மனக்கசப்போடும் காயத்தோடும் வேதனையோடும் வருத்தத்தோடும் மனம் உடைந்து போய் கிடக்கிறேனப்பா ஏசப்பா. எத்தனையோ நபர்களை மறக்க முடியல, மன்னிக்க முடியல, ஏற்றுக்க முடியல, புரிஞ்சுக்க முடியல. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன், மனைவி, பிள்ளைங்க, பெற்றோர், மாமியா, மாமனார், மருமகன், மருமகளை, என் சொந்த பந்தங்களை, என் சொந்த சகோதர சகோதரிகளை, என்னை பெற்றெடுத்த பெற்றோரை கூட, எனக்கு கற்பித்த ஆசிரியர்களை கூட நான் இன்னும் மன்னிக்கல. அவங்க செத்து போனா கூட இன்னும் அவங்கள சுமந்துக்கிட்டே இருக்கேன். ஆண்டவரே, மன்னிக்கக்கூடிய இந்த தவக்காலத்துல, இந்த தவக்காலத்தின் ஏழாம் நாள் என்று அந்த கிருபையும் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து கரம் பிடித்து இந்த தவக்காலத்தில் நான் நல்லவனாக, நான் மன்னிப்பு பெற்றவனாக வாழ கிருபை தரும்படி ஏழாண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.